கதவுகள் கழன்று தொங்கியபடி அரசு பேருந்து ஒன்று சாலையில் ஓடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விளம்பர திமுக அரசின் பொறுப்பற்ற நிர்வாகத்தால் சாலையில் சென்ற பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியானது. மக்களின் உயிரோடு விளையாடிய போக்குவரத்து கழகத்தின் அலட்சியம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் தற்போது எந்த துறையை எடுத்தாலும் ஏதோ பரவாயில்லை என்று சொல்லும் அளவுக்கு கூட இல்லாமல் படு மோசமாக இருந்து வருகிறது. குறிப்பாக போக்குவரத்து துறையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அரசு பேருந்துகளின் நிலை அந்த அளவுக்கு பரிதாபமாக இருக்கிறது. உட்காரும் இருக்கைகள் உடைந்து விழுவது, டயர்கள் கழன்று சாலையில் ஓடுவது, பேருந்துகளின் மேற்கூரைகள் உடைந்து தொங்குவது, மழை காலத்தில் பேருந்துக்குள் மழை நீர் அருவி போல கொட்டுவது, பல்வேறு பிரச்சனைகளால் பேருந்துகள் நடுவழியில் நிற்பது, பயணிகள் பாதி வழியில் இறக்கிவிடப்படுவது, பயணிகளே பேருந்துகளை தள்ளிக்கொண்டு போவது என போக்குவரத்து துறையின் அவலத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் விளம்பர திமுக அரசின் அலங்கோல ஆட்சிக்கு ஆதாரமாக மற்றொரு அவலம் அரங்கேறி இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திங்கள் நகர், மார்த்தாண்டம், திருவட்டாறு உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் பனிரண்டு இடங்களில் அரசு போக்குவரத்து பேருந்து பணிமனைகள் உள்ளன. மாவட்டம் முழுவதும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் இந்த பணிமனைகளிலிருந்து இயக்கப்படுகின்றன. அரசு பேருந்துகள் அனைத்தும் போதிய பராமரிப்பின்றி இயக்கப்பட்டு வருவதுதான் கொடுமை. இந்நிலையில் நாகர்கோவில் பிரதான சாலையான ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. சாலை என்றால் பேருந்து செல்லத்தானே செய்யும். ஆனால் இந்த பேருந்தோ பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தது. இறக்கை கட்டிவிடப்பட்டது போல் பின்பக்க வாசல் கதவுகள் கழன்று தொங்கியபடி சாலையில் வளைந்து வளைந்து சென்று கொண்டிருந்தது அந்த பேருந்து. கழன்று தொங்கிய கதவுகள் பேருந்தின் வேகத்திற்கேற்ப அங்கும் இங்கும் ஊசலாடி சாலையில் சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகளையும் நடைபாதையில் சென்று கொண்டிருந்த பொதுமக்களையும் அச்சுறுத்தி உயிர் பயத்தை ஏற்படுத்தியது. இதில் உச்சக்கட்ட வியப்பு என்னவென்றால், கழன்று தொங்கிய கதவுகளுடன் பேருந்து சென்றதை ஓட்டுநரும் நடத்துனரும் உள்ளே இருந்த பயணிகளும் கவனிக்கவில்லை என்பதுதான். சாலையில் சென்றவர்களுக்கு உயிர் பயத்தை ஏற்படுத்தியபடியே அந்த அரசு பேருந்து பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது.
போதிய பராமரிப்பு இல்லாததும் போக்குவரத்து துறையின் அலட்சியமுமே இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணம் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்களின் உயிரோடு விளையாடுவதை இனியாவது விளம்பர திமுக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் எச்சரிக்கையாக உள்ளது.